இயேசுவின் மரணம் ஒரு புலன் விசாரணை என்கிற இந்த வீடியோ தொடரில் கடைசி ராபோஜனத்திலிருந்து இயேசுவோட உயிர்த்தெழுதல் வரைக்கும் நடந்த மர்மமான காரியங்களையும் சந்தேகப்படும்படியான காரியங்களையும் நாம் தெளிவாக அலசி ஆராய போகின்றோம். நம்முடைய tamil Bible Network சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை ஒரு லைக் பண்ணிட்டு ஃபுல்லாக பாருங்க. வாங்க இன்னைக்கு நாம வீடியோக்குள்ளே போகலாம். எருசலேம் நகரத்தில் பஸ்கா அப்படிங்கிற புளிப்பில்லாத அப்ப பண்டிகையை கொண்டாடக்கூடிய நாட்கள் வருது. யூதர்கள் வருஷந்தோறும் அதை நிசான் மாதத்துல ஆசரிப்பாங்க. இயேசுவும் ஒரு யூதனா இருப்பதனால அதை ஆசரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. பஸ்கா பண்டிகைனா வேறொன்னும் கிடையாது, இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து வெளிவந்த விடுதலை பெற்ற அந்த நாட்களை குறிக்கிறது தான் இந்த பஸ்கா பண்டிகை. சீஷர்கள் கிட்ட இயேசு சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், சில ஆலோசனைகளை கொடுத்து நகரத்துக்குள்ள அனுப்புறாரு. சீஷர்களும் போய் கம்பளம் முதலானவைகள் விரித்திருக்கிற மேல் வீட்டில் உள்ள ஒரு பெரிய அறையை அதற்காக ஆயத்தம் பண்றாங்க. இயேசுவும் அவருடைய சீஷர்களும் அந்த இடத்துக்கு போய் கடைசி ராபோஜனத்தை பஸ்காவை அவங்க கொண்டாடுறாங்க. அந்த சமயத்துல தான் யூத மத தலைவர்களும் இயேசுவை எப்படியாவது கொல்லணும் அப்படின்னு வகை தேடி சுற்றி திரியிறாங்க. அந்த சமயத்துல எருசலேம் நகரத்துல கூட்டம் அதிகமா இருந்ததுனால ஜனங்களுக்கு பயந்ததுனால இயேசு எங்கேயாவது தனியா போவாரா, தனியா நம்ம கிட்ட மாட்டுவாரா அப்படின்னு அவங்க பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அதே சமயத்துல தான் யூதாஸ் இயேசுவோட சீஷனா இருந்தாலுமே கூட இயேசுவை காட்டி கொடுக்கறதற்கு முன் வராரு. பிரதான ஆசாரியரும் மற்றவர்களும் மற்ற யூத தலைவர்களும் யூதாஸ் காரியோத்துக்கு 30 வெள்ளிக்காசு கொடுக்கறதுக்கு உடன்படுறாங்க. யூத மத தலைவர்கள் இயேசுவை வெறுக்கிறதுக்கு பல காரணங்கள் இருக்கு. உங்களுக்காக சில விஷயங்கள் நான் சொல்றேன். முதல் காரணம் இயேசு யூத மத தலைவர்களோட பிரதான ஆசாரியர்கள், பரிசேயர், வேதபாரகரோட மாய்மாலத்தை வெளிப்படையாகவே கண்டிச்சாரு. ரெண்டாவதாக, இவர்கள் ஆசரித்து வந்த ஓய்வு நாள் சட்டங்களை மீறி ஓய்வு நாள் அன்னைக்கு கூட நிறைய அற்புதங்களையும் அடையாளங்களையும் இயேசு செஞ்சாரு. மூன்றாவதாக, யூத மத தலைவர்கள் சுத்தம் இல்லாதவர்கள் அப்படின்னு நினைச்ச பாவிகள், வரி வசூலிக்கிறவர்கள் போன்றவர்களோடு இயேசு சிநேகிதரா, ஒரு நண்பனை போல, ஒரு ஃப்ரெண்டை போல இருந்தது அவங்களுக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை. எப்படி யூத மத தலைவர்கள் இயேசுவை வெறுத்தாங்களோ அதே போலவே யூதாஸ் காரியோத்தும் இயேசுவை பல காரணங்களினால் வெறுத்தாரு. முதல் விஷயம் என்ன அப்படின்னா, ரோம ஆட்சிக்கு எதிராக இயேசு கலகம் பண்ணுவாரு, அவங்களுக்கு எதிராக ஆயுதங்களோட யுத்தம் பண்ணுவாரு அப்படின்னு யூதாஸ் நினைச்சாரு. ஆனா இயேசு கடைசி வரைக்கும் அதை செய்யவே இல்லை. ரெண்டாவது விஷயம், மற்ற சீஷர்களோடு இயேசு நெருங்கி ஜீவிக்கிறதையும் க்ளோஸான ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறதையும் யூதாசு ரொம்ப பார்க்க பார்க்க அவருக்கு எரிச்சல் வந்தது, பொறாமை வந்துச்சு. மூன்றாவதாக, யூதாஸுக்கு பண ஆசை இருந்தது. அவங்க கொடுத்த 30 வெள்ளிக்காசுக்காக இயேசுவை காட்டி கொடுக்க அவர் முன் வராரு. கடைசியாக இயேசுவை காட்டி கொடுக்கிறது தேவனுடைய திட்டமாக இருந்தபடினால அவர் தெரிஞ்சோ தெரியாமலேயோ தேவனுடைய திட்டத்தை நிறைவேற்றாரு. இயேசு மேல் வீட்டறையில தன்னுடைய சீஷர்களோடு கடைசி ராபோஜனத்தை ஆசரிக்கிறாரு. அப்பத்தையும் திராட்சரசத்தையும் தன்னுடைய சரீரமாகவும் இரத்தமாகவும் நினைத்து புது உடன்படிக்கையை அவர் ஏற்படுத்துறாரு. இதற்கு பின்பு இயேசுவும் அவருடைய சீஷர்களும் கெத்செமனே அப்படிங்கிற ஒரு தோட்டத்துக்கு போறாங்க. இந்த கெத்செமனே தோட்டம் கிதிரோன் பள்ளத்தாக்குல இருக்குது. இந்த தோட்டத்துக்கு இயேசு அடிக்கடி ஜெபம் பண்றதுக்காக போவாரு. கெத்செமனே அப்படிங்கிற அந்த பேரோட அர்த்தம் ஒலிவ எண்ணெய் செக்கு அப்படின்னு சொல்றாங்க. இயேசுவோட சீஷனா இருந்து இப்போ இயேசுவை காட்டி கொடுக்க போறவராகிய யூதாஸ் காரியோத்து கெத்செமனே தோட்டம் இயேசுவை கைது பண்றதுக்கு ஒரு தகுந்த இடமா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதற்காக ஆட்களை கூட்டிட்டு வர்றதுக்காக அவரு கிளம்பி போறாரு. இதே டைம்ல வெறும் 11 சீஷர்கள் மட்டும்தான் கெத்செமனே தோட்டத்துல இருக்கிறாங்க. அதுல 8 பேரை இயேசு கெத்செமனே தோட்டத்தோட என்ட்ரன்ஸ் நுழைவாயிலேயே நிறுத்திடுறாரு. அவரோட நெருங்கிய சீஷர்களான பேதுரு, யாக்கோபு, யோவானை மட்டும் தோட்டத்திற்கு உள்ள கூட்டிட்டு போயிட்டு அவங்கள ஜெபம் பண்ண சொல்றாரு. இயேசு தனியா போய் ரொம்ப வியாகுலப்பட்டு ஊக்கத்தோடு ஜெபம் பண்றாரு. அவர் அந்த டைம்ல ரொம்ப பயத்தோடும் பதட்டத்தோடும் காணப்படுறாரு. அதனால அவருடைய உடல்லையும் பல மாற்றங்கள் ஏற்படுவதை நம்ம பார்க்கலாம். அதை இன்றைய மருத்துவ உலகமும் நிரூபிச்சிருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும், ஆகிலும் என் சித்தத்தின் படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவுது அப்படின்னு ரொம்ப ஊக்கத்தோட அவர் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. இந்த டைம்ல இயேசுவோட வேர்வை இரத்தத்தின் பெருந்துளிகளாய் தரையில் விழுந்தது அப்படின்னு லூக்கா நற்செய்தி 22ஆம் அதிகாரத்துல 44ஆம் வசனத்துல பதிவு செய்யப்பட்டிருக்குது. இயேசுவோடைய வியர்வை இரத்தமாக வழிந்தது நமக்கு ஆச்சரியத்தை தருகின்றது. இந்த மாதிரி வியர்வை இரத்தமாக விழுவதை ஹெமட்டோஹிட்ரியாசிஸ் அப்படின்னு மருத்துவர்கள் சொல்றாங்க. இதற்கு பல காரணங்கள் இருக்கலாம். கடுமையான பயம் ஏற்படும் போது நமக்கு பதட்டம் வருகிறது. இதனால் தன்னியக்க நரம்பு மண்டலம் பாதிப்பை சந்திக்கிறது. அது மட்டும் இல்லாம பயம் ஏற்படும் போது மூளையில் உள்ள அமிக்டாலா என்னும் பகுதியை இது தூண்டுகிறது. அது மட்டுமல்லாமல் அட்ரினலின் சுரப்பதையும் இது அதிகரிக்கிறது. இந்த மாதிரி அட்ரினலின் அதிகமாக சுரக்கும் போது வியர்வை அதிகப்படியாக வெளியேறும், இதய துடிப்பு துரிதமாக இருக்கும், இரத்த நாளங்களின் தமனிகள் சுருக்கத்தை அடையும், இரத்த அழுத்தம் அதிகரிக்கும் மற்றும் வாந்தியானது ஏற்படும். இதனால் சோர்வு, நீர் இழப்பு போன்றவை மனித உடலில் ஏற்படும். வியர்வை வெளியேறுவதற்காக நம்முடைய உடலில் உள்ள தோல் பகுதிகளில் வியர்வை சுரப்பிகள் அதிக அளவில் இருக்கும்.
இந்த வியர்வை சுரப்பிகளுக்கு இரத்தம் கண்டிப்பாக தேவைப்படும். இந்த வியர்வை சுரப்பிகளை சுற்றி வலை போன்ற அமைப்பில் பல இரத்த நாளங்கள் காணப்படும். இரத்த அழுத்தம் அதிகமாக இருக்கும்போது இரத்த நாளங்கள் சுருங்க ஆரம்பிக்கும். அதற்கப்புறம் பதட்டம் போகும்போது இரத்த நாளங்கள் மீண்டுமாக விரிவடையும். இரத்தம் வியர்வை சுரப்பிகளுக்குள்ள போக ஆரம்பிக்கும். இந்த வியர்வை சுரப்பிகள் அதிக வியர்வையை உற்பத்தி செய்வதால் இரத்தமானது மேல் பரப்புக்கு தள்ளப்படும். அப்பொழுது வியர்வையுடன் இரத்தமானது கலந்து பெருந்துளிகளாக வெளியேற்றப்படும். இதைத்தான் நாம் இரத்தத்தின் பெருந்துளிகளாக லூக்கா நற்செய்தியில் வாசிக்கின்றோம். முதலாம் ஆதாமுக்கு வியர்வை சிந்தி உழைக்க வேண்டும் என்கிற சாபம் கொடுக்கப்பட்டது. கடைசி ஆதாமாகிய இயேசு வியர்வையின் மூலமாக, வியர்வையில் வந்த இரத்தத்தின் மூலமாக சாபத்தை மேற்கொண்டார். இயேசு திரும்பி வந்து பார்க்கும்போது அவருடைய சீஷர்கள் நித்திரை மயக்கமாக ரொம்ப கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்காங்க. இயேசு அவர்களை எழுப்புறாரு. அதே டைம்ல யூதாஸ் காரியோத்தும் இயேசுவை கைது செய்வதற்காக ஆட்களோடு வராரு. யூதாஸ் காரியோத்து இயேசுவை மொத்தத்தினால் வந்து காட்டி கொடுக்கிறாரு. அதற்கப்புறம் இயேசுவை விசாரணைக்காக கூட்டிட்டு போறாங்க. இயேசு இரண்டு விதமான விசாரணைகளை சந்திக்கிறாரு. இதை தான் நாம மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் போன்ற சுவிசேஷ பகுதிகளில் வாசிக்கிறோம். ஒன்று வந்து சமயம் அடிப்படையிலான மத அடிப்படையிலான விசாரணை. இரண்டாவது அரசாங்கம் அல்லது நீதிமன்றம் அடிப்படையிலான விசாரணையை நம்ம பார்க்கிறோம். முதலாவதாக இயேசுவை பிரதான ஆசாரியனுடைய மாமனாகிய அண்ணா கிட்ட கூட்டிட்டு போறாங்க. பின்பாக அவரை காய்பாவிடம், அந்த வருடத்தோட பிரதான ஆசாரியராகிய காய்பாவிடம் கூட்டிட்டு போறாங்க. இயேசுவை விசாரணை பண்றதுக்காக பரிசேயர், சதுசேயர், வேத பாரகர் மற்றும் ஜனத்தின் மூப்பர் அடங்கிய ஆலோசனை சங்கம் வந்து கூடுறாங்க. இதை இங்கிலீஷ்ல சன்ஹெட்ரின் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இவங்க வந்து யூத மக்களுக்கிடையே நடக்கிற பிரச்சனைகளுக்கெல்லாம் நீதியை சொல்லி நியாயத்தை சொல்லி அவங்களோட பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணி வைப்பாங்க. அந்த மாதிரி எருசலேம் நகரத்துல 70 மெம்பர்ஸ் வந்து இருந்தாங்க, 70 உறுப்பினர்கள் வந்து இருந்தாங்க. என்னதான் ரோம ஆட்சி நடந்தாலுமே கூட அந்த காலத்திலையும் யூதர்களுடைய ஆலோசனை சங்கம் நடந்து கொண்டுதான் இருந்தது. இந்தியாவில் நமக்கு எப்படி சுப்ரீம் கோர்ட் இருக்குதோ அதை போலவே எருசலேமில் இந்த சனகதிரின் சங்கம் இல்லைனா ஆலோசனை சங்கம் செயல்பட்டு வந்தது. இந்த ஆலோசனை சங்கத்தோட வேலை என்னது அப்படின்னா, யாராச்சும் ஒருத்தர் தப்பு பண்ணாங்கன்றது பட்சத்தில் அவங்கள வந்து மோசேயின் நியாயப்பிரமாணத்தின் படியும் யூதர்களுடைய சட்ட திட்டங்களின் படியும் நியாயம் தீர்த்து அவங்களுக்கு தண்டனை கொடுப்பாங்க. என்னதான் இவங்களுக்கு அதிகாரம் இருந்தாலுமே மரண தண்டனையை இவங்களால விதிக்க மட்டும்தான் முடியும். மரண தண்டனையை இவர்களால நிறைவேற்ற முடியாது. மரண தண்டனையை ரோம அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் மட்டுமே நிறைவேற்ற முடியும். இயேசுவின் வழக்கின் போது ஆலோசனை சங்கம் நைட்ல ஒரு வாட்டி, விடியற் காலத்துல ஒரு வாட்டி கூடுச்சு அப்படின்னு வேத ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. இயேசுவோட வழக்கு விசாரணை நடக்கும்போது பிரதான ஆசாரியன் இயேசுவை நோக்கி பல கேள்விகளை முன்வைக்கிறாரு. அதுல அவரு இயேசுவை நோக்கி என்ன கேட்கிறாரு அப்படின்னா, நீ சோத்தரிக்கப்பட்ட தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து தானா அப்படின்னு கேட்கிறாரு. மோசேயின் நியாயப்பிரமாணத்தின்படி பிரதான ஆசாரியன் கேள்வியை கேட்கும் பட்சத்துல, ஆணையிடும் பட்சத்துல அதற்கு எதிராக இருக்க நபர் கண்டிப்பா பதில் சொல்லியே ஆகணும். உடனே இயேசுவும் பதில் சொல்றாரு. அதற்கு இயேசு நான் தான் அவர் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட உடனே இந்த மனுஷன் இயேசு தேவதூஷணா சொல்றான் அப்படின்னு சொல்லி பிரதான ஆசாரியன் சொல்லி தன்னுடைய ஆடைகளை கிழித்து போடுறாரு. ஆடைகளை கிழிக்கிறது அப்படிங்கிறது தேவதூஷணம் சொல்லப்பட்டது அப்படிங்கிறதுக்கு ஒரு அடையாளம். இப்படி பல பொய்யான குற்றச்சாட்டுகளையும் பொய்யான சாட்சிகளையும் சொல்லி இயேசுவை மரண தண்டனைக்கு உட்படுத்தலாம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அதற்காக முயற்சி பண்றாங்க. இயேசுவோட வழக்கு விசாரணையின் போது பல தவறான காரியங்கள் ஆலோசனை சங்கத்துல நடந்திருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. என்ன நடந்துச்சு அப்படின்னா, பொதுவாகவே ஒரு பஸ்கா பண்டிகையின் போதோ அல்லது ஏதாவது விசேஷித்த நாட்களின் போதோ இரவு நேரத்தின் போதோ ஆலோசனை சங்கம் கூடவே கூடாது. ஆனா இயேசுவின் காரியத்துல அவங்க கூடின டைம் பஸ்கா வேலையும் அது மட்டும் இல்லாம நைட் டைமா இருந்துச்சு. அது மட்டும் அல்லாம விசாரணைகள் எல்லாத்தையுமே தேவாலயத்துல இருக்கக்கூடிய வெட்டிய கல் அரங்குல மட்டும்தான் நடத்தணும். ஆனா இந்த மாதிரி அவங்க பண்ணவே இல்லை. அது மட்டும் இல்லாம பொய் சாட்சிகளை லஞ்சம் கொடுத்து அவங்க பேச வைக்க கூடாது. ஆனா இயேசுவின் விஷயத்துல பல பொய் சாட்சிகளை அவங்க பேச வைத்ததை நம்மளால வேத பகுதிகளில் இருந்து பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம இரவு முடிகிறதுக்குள்ள எந்த தீர்ப்பையும் வழங்கக்கூடாது, கொஞ்சம் கேப் விட்டு தான் தீர்ப்பை கொடுக்கணும். ஆனா இயேசுவின் விஷயத்துல எல்லா நிகழ்ச்சிகளையும் எல்லா விசாரணையும் அவங்க உடனே உடனே பண்ணி இயேசுவுக்கு போதுமான நேரத்தையே கொடுக்கவே இல்லை. மத அடிப்படையிலான விசாரணை முடியும் போது இயேசுவை அங்கு இருந்தவங்க அறையிறாங்க, அவரோட முகத்துல துப்புறாங்க, அவரோட தலையில குட்டுறாங்க. இப்படி பல காரியங்களை செய்து இயேசுவை ஏளனப்படுத்தி அவமானப்படுத்துறாங்க. ஆனாலும் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து அதையெல்லாம் ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கொள்ளவே இல்லை. அவர் அமைதியாகவே இருந்தார். இந்த புலன் விசாரணையை நாம் அடுத்த வீடியோவிலும் தொடரலாம். இன்று நீங்கள் கற்றுக்கொண்ட காரியங்கள், பார்த்த விஷயங்கள் உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமுள்ளதாக இருந்திருக்கும் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கின்றோம். நம்முடைய Tamil Bible Network சேனலை உங்கள் நண்பர்களுக்கு அறிமுகப்படுத்துங்கள். ஆண்டவர் தாமே உங்களோடு இருப்பாராக. ஆமேன்.